Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பொரியை வச்சு ரொம்ப சிம்பிளான சுவையான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க முடிக்கு விரும்பி சாப்பிட்ற சுவையில் இருக்கும். ஸ்நாக்ஸ் கேட்குற குழந்தைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேங்க. ஈரமில்லாத மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் மூணு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி மூணு கப் அளவுக்கு பொரி சேர்த்துருக்கிறேன். நான் எடுத்திருந்த மூணு கப் பொரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, நல்லா தலை வலிய வலிய ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் பின்னாடி கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துட்டு இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பல்ஸ் மோடில் ஒன்றுக்கு ரெண்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தான் இப்போ அரைச்சி எடுத்து அந்த பொரியும் கடலை மாவையும் ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. நீங்கள் கடலை மாவுன்னு இல்லை, கடலை மாவுக்கு பதிலாக அரிசி மாவும் சேர்த்தும் அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். அதே மாதிரி வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா சன்னமாக பொடியாக கட் பண்ணி போங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அடுத்துதான் இது கூட காரத்துக்காக ரெண்டு மீடியம் சைஸ் பச்சை மிளகாய் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக வரமிளகாய் பொடிச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை வர மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி நறுக்கின மல்லி இலையும் கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி நறுக்கின கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துனதுக்கு அப்புறமா இது கூட ஒரு சின்ன சைஸ் கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கேரட்டுன்னு இல்லைங்க, எல்லா வகையான காய்கறியும் இது கூட சேர்த்துக்கலாம். கேரட் துருவி சேர்த்துக்கலாம், பீட்ரூட் துருவி சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி நல்லா வேக வச்சுட்டு மசிச்சு கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம காய்கறி சேர்க்கறது நம்ம விருப்பம் தான். அடுத்ததாக இது கூட ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேங்க, அது இது கூட நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு காய்கறி சேர்த்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க எந்த காய்கறிகளை சாப்பிட மாட்டாங்களோ அந்த காய்கறி எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து கொடுத்துடலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் காய் இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கெல்லாம் மசிச்சு சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, பொரியில் ஏற்கனவே உப்பு இருக்குங்க, நம்ம சேர்த்துன காய்கறிக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஆரம்பத்தில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம சேர்த்துருக்கிற கேரட்லேருந்து வெங்காயத்துலேருந்து அந்த உருளைக்கிழங்குலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த பொரி பொடிச்சு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது கூட இந்த காய்கறி வெங்காயம்லாம் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி நல்லா அழுத்தி ஆரம்பத்தில் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற ஈரப்பதம் குறைஞ்சதுக்கு அப்புறமா தண்ணி சேர்க்கணும். தண்ணியும் பார்த்தீங்கன்னா டேபிள் ஸ்பூன் கணக்கில் தான் சேர்க்கணும், ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனா கூட மாவு கொஞ்சம் கொல கொலன்னு ஆகி உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக இழுக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் தண்ணி டேபிள் ஸ்பூன் கணக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுக்கணும். சப்போஸ் தெரியாமல் தண்ணி கொஞ்சம் அதிகமானாலுமே நீங்கள் கடலை மாவோ இல்லை அரிசி மாவோ சேர்த்துட்டு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் காமிக்கிற கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த ஷேப்பில் வேணால் உருட்டி எடுத்துக்கலாங்க. ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கலாம், நான் காமிச்சிருக்க மாதிரி ஓவல் ஷேப்பில் உருட்டிக்கலாம், கில்லு பக்கோடா மாதிரி போடலாம், இல்லையா கட்லெட் மாதிரி நீங்கள் ஷாலோ ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணக்கூடிய அவசியம் கூட கிடையாது.
அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி நல்லா ஓவல் ஷேப்பில் உருட்டி போட்டிருக்கேங்க. அது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக கில்லு பக்கோடா மாதிரியும் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம எந்த மாதிரி செஞ்சாலுமே இது நம்ம சொன்னாதான் தெரியும் பொரியில் செஞ்சுருக்குன்னு சொல்லி. நம்ம கடலை மாவு அரிசி மாவு வச்சு செஞ்ச போண்டா மாதிரி கட்லெட் மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கெஸ்ட் ஏதாவது வந்தாங்கன்னா டக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பொரி மட்டும்தான் இருக்குது, என்ன செய்யறதுன்னு யோசிக்காமல் அந்த பொரியை வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இனி ஒரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். குறைஞ்சது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்துருங்க. ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சே பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே சீக்கிரம் கறியிடும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு சர்விங் பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இது நீங்கள் டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரப்போ செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க முடிக்கும் விரும்பி சாப்பிட்ற டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்குங்க. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் நான் அதே மாதிரி ஓவல் ஷேப்பில் உருட்டி பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா மாவும் இதில் சேர்த்துனதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்து சுட சுட டீயோட சர்வ் பண்ணிங்கன்னா ஆஹா சுவை அருமையாக இருக்குங்க. நீங்கள் இது கூட டொமேட்டோ கெச்சப் வச்சும் சாப்பிட்லாம், இல்லை வெறுமனே சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த இன்ஸ்டன்ட் Pori நக்கெட்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.